ஊட்டச்சத்து மிக்க நெல்லிக்காயுடன் பச்சை பயறு மற்றும் சில மசாலா பொருட்கள் சேர்த்து சுவையான cutlet ஒன்றினை தயார் செய்வது எப்படி என இங்கு நாம் காணலாம். நெல்லிக்காய் நான்கு, பச்சை பயறு ஒன்று கப் ஓட்ஸ், அரை கப் கேரட் ஒன்று, வெங்காயம் ஒன்று, பச்சை மிளகாய் இரண்டு, மஞ்சள் அரை ஸ்பூன், சாட் மசாலா அரை ஸ்பூன், கொத்தமல்லி ஒன்று கொத்து, உப்பு, எண்ணெய் தேவையான அளவு. முதலில் எடுத்துக்கொண்ட பச்சை பயறை நன்கு அலசி மூழ்கும் அளவு தண்ணீருடன் சேர்த்து மூன்று மணி நேரங்கள் வரை ஊற வைக்கவும். பின் குக்கர் ஒன்றில் இதனை நெல்லிக்காயுடன் சேர்த்து மூன்று விசில் வர வேக வைத்து இறக்கவும். இதனிடையே எடுத்துக்கொண்ட வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி ஆகியவற்றை நன்கு பொடியாக நறுக்கி தனியே தயாராக எடுத்து வைக்கவும். தற்போது cutlet மாவு தயார் செய்ய அகன்ற பாத்திரம் ஒன்றை எடுத்து அதில் அவித்தத பச்சை பயறு சேர்த்து நன்கு மசித்துக் கொள்ளவும். தொடர்ந்து இதனுடன் பொடியாக நறுக்கிய பொருட்கள் மற்றும் மசாலா பொருட்களையும் சேர்த்து கையில் பிடிக்கும் அளவுக்கு பிசைந்து கொள்ள cutlet மாவு தயார். தற்போது cutlet பொரித்து எடுக்க கடாய் ஒன்றினை அடுப்பில் வைத்து அதில் போதுமான அளவு எண்ணெய் சேர்த்து நன்கு கொதிக்க வைக்கவும். இதனிடையே cutlet மாவில் இருந்து சிறு சிறு உருண்டைகள் பிடித்து தட்டையாக தட்டி தயாராக எடுத்து வைக்கவும். எண்ணெய் கொதிக்கும் நிலையில் இந்த cutlet துண்டுகளை எண்ணெயில் சேர்த்து பதமாக பொரித்து எடுக்க சுவையான நெல்லிக்காய் cutlet ரெடி.